ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டி குட்டியா ரெண்டு கதைகள் பார்க்க போகிறோம். முதல் கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? உங்கள் பேரை சொல்லி. ஓகே குட்டீஸ், கதைக்குள்ள போலாமா? கந்தசாமி அப்படிங்கிறவர் வேலை தேடி பக்கத்து ஊருக்கு போனாராம். அங்க சில பேர் வருத்தத்தோட இருக்கிறத பார்த்தாராம். உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் இப்படி வருத்தமா இருக்கிறீங்க அப்படின்னு அன்போட கேட்டாராம். அதுக்கு ஊர் மக்கள் சொன்னாங்களாம், இந்த ஊர் பண்ணையாரு ரொம்ப கொடுமைக்காரரா இருக்காரு, எங்ககிட்ட அதிக வேலையை வாங்கிக்கிறாரு, கூலியும் சரியா தர்றதில்ல, அவரை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு துணிவும் இல்லை, நாங்க பசியாலையும் பட்டினியாலையும் வாடறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க துன்பத்தை போக்கி அந்த பண்ணையாருக்கு நல்ல பாடத்தை கத்துத்தரணும் அப்படின்னு நினைச்சாராம் கந்தசாமி. அந்த பண்ணையார் எப்படிப்பட்டவர், அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கந்தசாமி கேட்டாராம். அதுக்கு ஊர் மக்கள்ல ஒருவர் சொன்னாரா, அவர் சண்டை சேவல் வச்சிருக்காரு, எங்க சேவல் சண்டை நடந்தாலும் அங்க அவரு கலந்துக்குவாரு அப்படின்னு சொன்னாராம். இந்த செய்தி எனக்கு போதுமே, நான் சொல்றத போல நீங்க செய்யுங்க, உங்க துன்பத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா கந்தசாமி. நீங்க எது சொன்னாலும் நாங்க கேக்குறோம் அப்படின்னு சொன்னாங்களாம் ஊர் மக்கள். எனக்கு ஒரு சேவல் வேணும், அப்புறம் 200 ரூபாய் பணமும் வேணும் அப்படின்னு கேட்டாராம். தன் திட்டத்தை அவங்க கிட்ட சொன்னாராம். உடனே அவங்க எல்லாரும் சேர்ந்து 200 ரூபாய் பணம் திரட்டி ஒரு சண்டை சேவலையும் அவர்கிட்ட கொடுத்தாங்களாம். அவங்கள 4 பேரை மட்டும் தன் கூட அழைச்சுக்கிட்டு கந்தசாமி புறப்பட்டாராம். சண்டை சேவலையும் கையில எடுத்துக்கிட்டு பண்ணையார் வீட்டுக்கு போனாராம் கந்தசாமி. பண்ணையார வணங்கி, ஐயா வணக்கங்க, சேவை சண்டைனாலே உங்க பேர் தான் எங்கும் பரவி இருக்கு. நேத்துக்கே எங்க ஊர்ல சேவை சண்டை நடந்துச்சா, அதுல உங்க பேரை சொல்லி இந்த சேவலை சண்டைக்கு விட்டேன். இந்த சேவல் ஜெயிச்சிடுச்சு, பரிசு பணமா 100 பணம் கிடைச்சது. உங்களால கிடைச்ச பரிசு பணம் இது, உங்களிடமும் பணத்தை தர்ற வந்தேன் அப்படின்னு கந்தசாமி சொன்னாராம். பணத்தை அவர்கிட்ட நீட்டினாராம். பணத்தை வாங்கிக்கிட்டாராம் பண்ணையாரு. பரவாயில்லையே, உன் சண்டை சேவல் நல்லா இருக்கே, நல்லா பயிற்சி கொடுத்திருக்கிற, என் பேரை சொல்லி போட்டியில கலந்துக்கோ, மேலும் மேலும் உனக்குத்தான் வெற்றி அப்படின்னு பாராட்டினாராம். அடுத்த வாரம் மறுபடியும் அங்க வந்தாராம் கந்தசாமி. அவரோட அந்த ஊரை சேர்ந்த வேற 4 பேரை கூட்டிக்கிட்டு வந்தாராம். பண்ணையார வணங்கி, உங்க பேரை சொல்லி நேத்தைக்கும் சேவல் சண்டையில கலந்துகிட்டங்கய்யா, எனக்கே வெற்றி கிடைச்சது, பரிசா கிடைச்ச 100 பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு கொடுத்தானா.
அவர் சூழ்ச்சிய பண்ணையார் தெரிஞ்சுக்கலையாம். அந்த பணத்தையும் மகிழ்ச்சியோட வாங்கிக்கிட்டாராம் பண்ணையாரு. அடுத்த வாரம் கந்தசாமி இன்னும் 4 பேரை பண்ணையார் வீட்டுக்கு அழைச்சுக்கிட்டு போனாராம். அவர் கையில ஆனா சண்டை சேவல் இல்லையா. இத பார்த்த பண்ணையாரு, என்ன வெறுங்கையோட வந்திருக்கிற, சண்டை சேவல் எங்க அப்படின்னு கேட்டாராம். நேத்து நடந்த போட்டியில என் சண்டை சேவல் தோத்து போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இறந்தும் போயிடுச்சு. கண்டிப்பா அது வெற்றி பெறும்னு நம்பினேன். அதனால இவங்க ஒவ்வொருவர்கிட்டையும் 100 பொற்காசுகள் பந்தயமும் கட்டுனேன். இது வரைக்கும் ஜெயிச்ச பணத்தை உங்ககிட்ட தானே கொடுத்தேன். இப்போ தோத்து போயிட்டேன். இவங்களுக்கு நீங்க தான் பொற்காசுகளை தரணும் அப்படின்னு சொன்னாரா கந்தசாமி. நீ தோத்ததுக்கு நான் எதுக்கு பொற்காசுகள் தரணும், என்ன விளையாடுறியா அப்படின்னு கோபத்தோட கத்துனாராம் பண்ணையாரு. சேவல் ஜெயிச்சப்போ நீங்க எப்படி பணத்தை வாங்கிக்கிட்டீங்க? இதே போல சொல்லி அப்பவும் நீங்க மறுத்திருக்க வேண்டாமா? ஜெயிச்சா பணத்தை உங்களுக்கு, தோல்வி அடைஞ்சா இழப்பு எங்களுக்கா? இது என்ன நியாயம்? நீங்க பணத்தை பெற்றதுக்கு இந்த ஊர்ல நிறைய சாட்சிகள் இருக்காங்க. மரியாதையா இவங்க 4 பேருக்கும் ஆளுக்கு 100 பொற்காசுகளை கொடுத்துருங்க. இல்லைன்னா ஊரை கூட்டி உங்களை அவமானப்படுத்திடுவேன். உங்ககிட்ட இருந்து கட்டாயப்படுத்தி அந்த பொற்காசுகளை வாங்குவேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சொன்னாரா கந்தசாமி. அப்போதான் பண்ணையாருக்கு அவரோட சூழ்ச்சி புரிஞ்சுதான். ஊர் மக்கள் கிட்ட தம் பேச்சு எடுபடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரா. வேற வழி இல்லாம அவரு 400 பொற்காசுகளை அவங்க கிட்ட கொடுத்தாராம். பேராசையினால இப்படிப்பட்ட இழப்பு வந்துடுச்சே அப்படின்னு வருந்தினாராம் பண்ணையாரு. அந்த பொற்காசுகளை ஊர் மக்களுக்கு பிரிச்சு கொடுத்தாராம் கந்தசாமி. அந்த பண்ணையாருக்கு இந்த அடி போதும், இனி அவர் உங்களை துன்பப்படுத்த மாட்டாரு, மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டாராம். என்ன குழந்தைங்களா, முதல் கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம ரெண்டாவது கதைக்கு போலாமா? ரெண்டாவது கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? உழைப்பே அதிர்ஷ்டம் தரும். ஒரு விவசாயிக்கு வயது அதிகமானதுனால இறக்கும் தருவாயில இருந்தாராம். தம் பிள்ளைகள் பொறுப்பில்லாம இருக்கிறத பத்தி ரொம்ப கவலைப்பட்டாராம். ஒரு நாள் அவர் தம் பிள்ளைகளை பக்கத்துல கூப்பிட்டாராம். தன்னுடைய நிலங்களை அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாம அந்த நிலங்கள்ல ஓரிடத்துல ஓரடி ஆழத்துல புதையல் இருக்கிறதாகவும் சொன்னாராம். அதை தேடி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்தும் போயிட்டாராம். பிள்ளைங்க 3 பேரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சப்புறம் அவர் சொன்னபடி புதையலை எடுக்கிறதுக்காக நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்களாம்.
முதல்ல மூத்த மகனுடைய நிலம் முழுவதையும் ஒரு அடி ஆழத்துக்கு தோண்டினாங்களாம். புதையல் எதுவும் கிடைக்கலையாம். ஒருவேளை அப்பா 2 அடி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ஓரடின்னு சொல்லிட்டாரோ அப்படிங்கிற சந்தேகத்துல பிள்ளைங்க 3 பேரும் சேர்ந்து மூத்தவருடைய நிலத்துல இன்னும் ஒரு அடி ஆழமா தோண்டுனாங்களாம். அப்போ அவங்களுக்கு புதையல் கிடைக்கலையாம். எப்படியும் புதையலை கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிற வெறியில ரெண்டாவது மகனுடைய நிலத்தை 2 அடி வரை தோண்டினாங்களாம். ஏமாற்றம்தான் மிஞ்சுனுச்சான். இவ்வளவு தூரம் வந்தப்புறம் எப்படி விட முடியும் அப்படின்னு கடைசி மகனுடைய நிலத்தையும் 2 அடி தோண்டுனாங்களாம். மறுபடியும் ஏமாற்றம்தான் மிச்சமாச்சான். அவங்க 3 பேத்துக்கும் அப்பா மேல வருத்தம் ஏற்பட்டுச்சான். ஆனாலும் சரி, தோண்டுனது வீணாக வேண்டாம் அப்படின்னு நினைச்சு அந்த நிலங்கள்ல விதை விதைச்சாங்களாம், நீர் பாய்ச்சினாங்களாம், உரம் போட்டாங்களாம். உழைப்பு வீண் போகுமா? ஆண்டு முடிவுல அவங்க நிலத்துல அமோக விளைச்சல் விளைஞ்சுதான். அறுவடை செஞ்சு விட்டுறதுல அவங்களுக்கு கொள்ள லாபம் வந்துட்டுதான். இப்படியே உழைப்பால வரும் பயனைத்தான் அப்பா புதையல்னு குறிப்பிட்டாரு போல அப்படின்னு பிள்ளைங்க 3 பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். என்ன குழந்தைங்களா, உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.